உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க குட்டீஸ்? நல்லா இருக்கிறீங்களா? அம்மா அப்பா பேச்சுக்கெல்லாம் கீழ்படுறீங்களா? நிச்சயமா கீழ்ப்படிங்க. கடவுள் நிறைய ஞானத்தை அறிவை கொடுத்து உங்களை என்ன பண்ணாரு, அழகாக உயர்த்துவார். ஆமென். டெய்லியும் வசனம் படிக்கிறீங்களா? படிக்கணும்னா என்ன பண்ணணும்? அம்மா எனக்கு வசனத்தை படிக்கணும், பைபிள் வாங்கி கொடுங்க கேளுங்க. பைபிள் இல்லையா அம்மா கிட்ட கேளுங்க. இந்த சபைக்கிட்ட போய் ஊழியர்கிட்ட சொல்லுங்க, சரிங்களா? எல்லாரும் பைபிள் வச்சிருக்கணும், நல்லா படிக்கணும், சரிங்களா? நீங்கெல்லாம் கடவுள் நிறைய ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார், நிறைய அறிவை கொடுத்துருக்கிறாரு. நீங்க என்ன பண்ண போறீங்க? படிச்சு கடவுளுக்காக நீங்க என்ன பண்ணணும்? ஊழியம் செய்யணும், சேவை செய்யணும், உடைய நாமங்களை நீங்கள் மகிமைப்படுத்தணும், சரிங்களா? என்ன படிப்பு வேணா படிங்க, என்ன டிகிரி வேணா எடுங்க, எந்த வேலைக்கு வேணா நீங்க போங்க. ஆனா எல்லா வேலையும் செய்தாலும் கிறிஸ்துடைய வேலையும் செய்யுங்க. ஆமென். இல்லையா? நான் டாக்டர், எனக்கு ரொம்ப பிஸியா இருக்குனாங்க. டாக்டர் வேலையில ஊசி போடுற வேலையை பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, மத்தவங்களுக்கு என்ன பண்ணுங்க, உங்கள் அன்பின் தெய்வ வார்த்தைகளை விதைங்க, சரிங்களா? அந்த ஊசியில கூட என்ன பண்ணுங்க, இயேசு ரத்தத்தை சொல்லி போடுங்க. இப்படி எந்தெந்த துறைக்குள்ள நம்முடைய பிள்ளைகள் காலூனி நிக்கிறீங்களோ அந்த துறை உங்கள் மூலமா மாறணும். நீங்க அவங்களோட கூட போய் சேர்ந்துடக்கூடாது, புரியுதுங்களா? அந்த கோஷ்டியோட கோஷ்டியா சேர்ந்துடக்கூடாது. இல்ல நான் எவ்வளவு பண்ணி பார்த்தேன் மாத்த முடியாது, நீ மாத்த முடியாது, கடவுள் மாத்துவாரா, நீ என்ன பண்ண, எந்த சூழ்நிலை நீங்க மாறக்கூடாது, சரிங்களா? நம்ம மூலம் ஒரு 5 பேர் மாறணும். நீ இவனை போல வாழணும்ப்பா, இவனை போல உண்மையா இருக்கணும், இவனை போல பரிசுத்தமா இருக்கணும் என்ற எண்ணத்தை நீங்க விதைக்கணும், சரிங்களா? சரி, ஆகட்டும். எனக்கு கடவுள் இன்றைக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழகான ஒரு வார்த்தை கலாத்தியர் 4ஆம் அதிகாரத்துல 6வது வசனம் சொல்லுகிறது, மேலும் நீங்கள் புத்திரராக இருக்கும்படி அப்பா பிதா என்று கூப்பிடுவதற்கு தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயத்துக்குள் அனுப்பினார். ஒரு மகிழ்ச்சியான செய்தி இல்லையா? ஒரு நிறைவுள்ள அப்பா பிதா எப்படி கடவுளை பிரியப்படுத்துறது, எப்படி கடவுளை மகிமைப்படுத்துறது? எனக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்காரு? அப்பா பிதா என்று கூப்பிடக்கூடிய ஒரு கிருபை நாவி கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல பாருங்க, தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயத்துக்குள் அனுப்பினார்.
அப்ப நமக்குள்ள இருக்கிறதெல்லாம் கிறிஸ்துடைய பரிசுத்த ஆவி. அப்ப இந்த ஆவி என்ன பண்ணும்? எப்போது அப்பா பிதாவையே துதிக்கணும். ஹல்லேலூயா. அதனால்தான் பெட்மன்ஸ் ஐயா பாடும் போது அப்பா பிதாவே அன்பான தெய்வா அருமை இரட்சகரே ஆவியானவரே. அழகா சொல்ல, எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன் என் நேசர் தேடி வந்து. கவனிச்சு பாருங்க. அப்ப இந்த அழைப்பு, இந்த அன்பு உள்ள வந்த பிறகு நம்ம கூப்பிடுகிற அந்த குரல், அப்பா பிதாவை கூப்பிடுறோம். அப்பா நான் எங்கேயோ இருந்தேன், அனாதையாக இருந்தேன், எனக்கு அப்பா என்று கூப்பிடுகிற ஒரு மகிமையான ஒரு ஸ்தானத்தை கொடுத்தீங்களே என்று சொல்லி அந்த மகிழ்ச்சியை என்ன பண்றாருங்க, கொண்டாடுகிறோம். அப்போ உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துடைய அன்பின் ஆவி. என்ன ஆவிங்க? அன்பின் ஆவி. ஒருவேளை குடும்பத்துல பக்கத்துல உட்கார்ந்து இதை பாத்தீங்கன்னா சொல்லுங்க, எங்க நமக்கு அப்பாவுடைய ஆவி கொடுக்கப்பட்டிருக்கு, ஏசப்பாவுடைய ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏசப்பா என்ன சொன்னாரு? அன்பாரு. என்ன சொன்னாரு? அன்பாரு. சொல்லுங்க, உங்க கணவரை பார்த்து சொல்லுங்க, உங்க மனைவியை பார்த்து சொல்லுங்க, உங்க பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க, சக நண்பர்களை பார்த்து சொல்லுங்க, சக விசுவாசியை பார்த்து சொல்லுங்க. சிஸ்டர், நான் இனிமேட்டு உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்காக வரல, உங்ககிட்ட அன்பா இருக்க வந்திருக்கிறேன். ஏன்னா எனக்குள்ள எங்க அப்பாவுடைய ஆவியின் அன்பு இருக்குது. இருக்கா? இருக்கா உங்ககிட்ட? இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க மாறிடுவீங்க, இன்னைக்கு உங்களுடைய குணம் மாறும். நிச்சயமாக நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களோட எதிர்த்து பேசுனாங்களே, ஒருவேளை நீங்க அவங்க மேல கசப்பா இருந்தா கூட நீங்க என்ன பண்ண போறீங்க? எனக்குள்ள கிறிஸ்துடைய அன்பு இருக்குமா? சிஸ்டர் பிரதர், என்ன மன்னிச்சிருங்க, நம்மளாம் யாரு? அப்பா பிதா என்று அழைக்கக்கூடிய அந்த அன்பின் ஆவியை பெற்றவர்கள் இல்லையா? அந்த மகிழ்ச்சியோட என்ன பண்ணுங்க, சந்தோஷமா. கடைசி காலத்துல ஒண்ணு கொண்டு போக போறது கிடையாது இல்லையா? நீ எத்தனை சவர சேர்த்து வச்சுக்கிற பிரச்சனை கிடையாது. எவ்வளவு பேர் இந்த அன்பு செலுத்திருக்கிறாய், எவ்வளவு பேரை நேசித்திருக்கிறாய், எவ்வளவு பேருக்கு கிறிஸ்துவுடைய அன்பை வெளிப்படுத்திருக்கிறாய். இதுதாங்க கடைசி காலம். இந்த அன்போடு இருந்து பாருங்க. அவர் கொடுத்த அன்பை எல்லாரும் புரிந்து கொள்ளும்படியாக நீங்க நடந்து கொண்டு பாருங்க. உங்க வீடு, உங்க குடும்பம் மிகப்பெரிய அன்பு நிறைந்த குடும்பமாக மாறும். ஆமென்.